வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பழங்கால விளையாட்டு கொலை கொலையா முந்திரிக்காய். பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
நிறைய நிறைய சுத்தி வா. வீட்டு மேல ஏறுவேன்.
ஐயோ, ஓடு. பிளேஸ் உக்காரு.
சுத்து, அடுத்த ஆள் மேலே போடு.
கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா.
பாட்டு பண்ண. கொலை கொலையா முந்திரிக்காய் நிறைய நிறைய சுற்றி வா, ஓட்டு மேலே ஏறி வா.
நம்மளும் பாடலாம்.
பாடுங்க.
சத்தமா பாடுப்பா.
ஏ ஒன்பதா. ஏ அசலாதீங்க.
பாட்டு பண்ணு, பாட்டு சவுண்டே வரல.
முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா.
கலாடி.
ஈட்டியா குத்துவேன்.
ஏ ஓடு. ஏ ஹரி. ஏ
ஏய், உட்கார்ல.
தொட்டுட்டு அவுட்டு, அவங்க வெளியே வந்துடணும்.
கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா. ஈட்டியால குத்துவேன். பச்சரிசி திம்பேன்.
பல்ல உடைப்பேன். அடுத்து பாடுங்க. பாட்டு
கொலக்கலையா முந்திரிக்கா.
அவுட்டு. வேலு அப்படியே வெளியே வந்துரு, சைடுக்கு வந்துங்கிட்டு.
கொலக்கலையா முந்திரி.
அடுத்த ஆள் அப்படியே கேப் விட்டு நவுந்து உட்காருங்க.
ஏ நான் பாடுறேன்.
சுத்து.
ஏ கொலக்கலையா முந்திரிக்கா.
நிறைய நிறைய சுத்தி வா. ஈட்டியால குத்தவா.
கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, ஈட்டியால குத்துவேன், பச்சரிசி வா, பல்ல உடைப்பேன்.
ஈட்டியால குத்தவா. பச்சரிசி திங்கவா. பல்ல
அவுட்டு. ஒரு அடுத்த ஆள் வெளியே வா. அப்படியே நவுந்து உட்காருங்க. கேப்ப. அப்படியே சுற்றுங்க. கேப் விட்டு உட்காருங்க.
கொலக்கலையா முந்திரிக்கா.
நிறைய நிறைய
வீவாஸ் எல்லாரும் கவனமாக பாருங்க.
ஏறி வா.
இது என்ன விளையாட்டு தெரியுதா?
பச்சரிசி திங்கவா. பச்சரிசி
கொலை கொலையா முந்திரிக்காய். பழங்கால நம்ம முன்னோர்கள் உருவாக்கின விளையாட்டு. இப்போ எல்லாருமே மறந்து போயிட்டாங்க, செல்லும் கையுமா ஆயிட்டாங்க. இந்த மாதிரி விளையாட்டு விளையாண்டா உடலுக்கு ஆரோக்கியம், உடலுக்கு தெம்பு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த விளையாட்டு ரொம்ப உதவும். இப்போ இந்த மாதிரி விளையாட்டு யார் விளையாடுறீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள்.
நிறைய நிறைய சுத்தி வராங்க.
ஆ பாடுங்க பாட்டு.
நிறைய நிறைய சுத்தி வா, ஒரு மேல ஏறுவா, ஈட்டியால குத்தவா, பச்சரிசி திங்கவா, பல்லால உடைப்பேன், புழுங்கரிசி திம்பேன், புல்லால உடைப்பேன்.
அவுட். சுத்து சுத்து சுத்து. ஆ பாப்பா ஓடு, நீ ஓடு, நீ ஓடு. ஆ ஆ பா, தூக்கு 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 தூக்கு. ஆ பாட்டு பாடு, பாட்டு பாடு.
முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, மகளையா முந்திரிக்கா. ஹரி.
பாப்பா நீங்கள் இங்கிட்ட வந்துருமா, அப்படியா போதும். ஆ அவ்வளோதான். ஓகே விவாஸ், பாய்.